அனைவருக்கும் வணக்கம். Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். vedhalam தன்னுடைய வரலாறை விக்ரமாதித்த மகாராஜாட்ட சொல்ல ஆரம்பிச்சுதான். அது என்ன கதைன்னு பாருங்களேன். விக்ரமாதித்த மகாராஜாவே, என்னோட ஊர் திரிசிரபுரம், அதாவது சோழ தேசத்தை சேர்ந்த திரிசிரபுரம். ஆனா அந்த ஊர்ல தான் எனக்கு சொந்த ஊரு. என்னோட பேர் காலத்தி ஐயன். அந்த ஊர்ல நான் ஒரு கோயில்ல அர்ச்சகரா இருந்தேன். அந்த கோயில் சிவபெருமானும் பார்வதியும் இருந்த ஒரு கோயில். அந்த கோயில்ல சாமிக்கு படையல் செஞ்சு படைச்சிட்டு நான் கோயில் கதவை சாத்திட்டு வந்துருவேன். அந்த மாதிரி கதவை சாத்திட்டு வெளியில கொஞ்ச நேரம் அசந்து உக்காந்துட்டேன். அப்பன்னு பார்த்து கோயிலுக்குள்ளார பேச்சு குரல் கேட்டுதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கதவை திறக்காம இந்த காதை கொடுத்து இடுக்கு வழியா கேட்டுட்டு இருந்தேன். கேட்கும் போது சிவபெருமானும் பார்வதியும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களாம். சிவன் மடியில பார்வதி உட்காந்து எனக்கு கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவன் சொன்னாராம், ஒரு கதை என்ன, நான் 24 கதையை உனக்கு சொல்றேன். ஆனா அந்த கதையோட முடிவுல நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீனு பதில் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னு பார்வதியும் சரின்னு ஒத்துக்கிட்டு அந்த கேள்விக்கான பதிலை சொல்லிட்டு இருந்தாங்களாம். சொல்லி முடிச்சோடனே கடைசியா ஒரு கதை சொன்னாங்களாம். அந்த 24வது கதையில என்னன்னா, முறையில்லா முறை. அதாவது அந்த கதைக்கு விடையே தெரியலையாம். பார்வதி நான் என்ன இந்த கதைக்கு விடை தெரியல, அதனால நான் ஒத்துக்கிறேன், இதுக்கான பதிலை நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாங்களாம். அதை வெளியில உட்காந்து அர்ச்சகரா கேட்டுட்டு இருந்த vedhalam இருக்காருல்ல, அவர் என்ன பண்ணாராம், வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கேட்டாங்களாம், ஏன் கோயில் நட சாத்திட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம், நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரி கோயிலுக்கு உள்ளார நடந்த சிவனும் பார்வதியும் பேசிட்டு இருந்த கதைய இவர் சொன்னாராம். அதுக்கு அவங்க மனைவி சொன்னாங்களாம், அவங்க சொன்ன கதையை நீங்க எல்லாமே எனக்கு நீங்க சொன்னாதான் இன்னைக்கு நான் உங்களை தூங்க விடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரின்னு இந்த vedhalam என்ன பண்ணிடுச்சு, எல்லா கதையும் தன்னோட மனைவி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருச்சான். சொன்னோன்னே ஒரு பொம்பளை கிட்ட ஒரு செய்தி சொன்னா அது அடுத்த நாள் என்ன ஆகும், ஊரே பரவிடும் இல்லையா. காலத்தி ஐயப்பன்கிற உருவத்துல இருந்த vedhalam என்ன பண்ணாங்களாம், இந்த கதையை சொல்லி முடிச்சோடனே தன்னோட மனைவி அடுத்த நாள் தண்ணி எடுக்க போனாங்களாம். அந்த இடத்துல எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி கோயில்ல கதை கேட்டாராம், காலைல கதையெல்லாம் நல்லா சுவாரஸ்யமா இருக்கு, அதை கேளுங்க அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் ஊரே பரப்பி விட்டுட்டாங்களாம். அந்த செய்தியானது என்ன ஆயிடுச்சு, சிவபெருமானுக்கு தெரிய போயிடுச்சு. தெரிய வந்தோடனே அடுத்த நாள் என்ன பண்ணாராம், vedhalam போய் கோயில் கதவை திறந்தோடனே சிவன் அவருக்கு முன்னாடி தோன்றி, நானும் பார்வதியும் பேசிட்டு இருந்ததை நீ என்ன பண்ணிட்ட, காது கொடுத்து கேட்டிருக்க, அந்த செய்திய நீ மட்டும் வச்சுக்காம உன்னோட மனைவிக்கு சொல்லி இந்த ஊரே பரவிடுச்சு, அதனால நீ ஒரு சாபத்துக்கு ஆளாக போற அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்களாம், நீ இந்த மாதிரி ஒரு முருங்கை மரத்துல நீ தொங்கணும், அதுதான் உன்னுடைய சாபம், உன்னுடைய சாபம் நீங்கணும் அப்படின்னாக்கா நீ விக்ரமாதித்த மகாராஜாவுக்கு நீ கேட்ட கதை எல்லாமே சொல்லி அவரும் வந்து இந்த கதைக்கான விடையை வந்து சொல்லி முடிச்சாதான் வந்து உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய விதி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன பண்ணாராம், மறைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத நம்ம இதோட தொடர்கதையை நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.